நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொங்கரை மாம்பட்டு என்ற கிராமத்தில் அஜித் என்ற விவசாயி இயற்கை விவசாய முறையை பயன்படுத்தி பூச்சிகள் விரட்டத்துக்கு ஒரு அருமையான கரைசல் ரெடி பண்ணுறாருங்க.
இது வந்து இயற்கை விவசாய முறையில் பச்சை இலை மருந்து தயார் பண்ணுறோம்.
அதுதான் பத்து இலை கரைசல்.
இதுக்கு முதலில் இருபது லிட்டரு தண்ணீரை எடுத்துக்கொள்கிறோம். அடுத்து வந்து இரு பத்து லிட்டரு கோமியத்தை இதில் ஊற்றுவோம். இதில் வந்து ஒரு கிலோ சாணி நம்ம கரைக்கிறோம் எடுத்து.
தண்ணியை போட்டு இரண்டு மணி நேரம் கவிச்சு கால் கிலோ மஞ்சத்தூளை போட்டு அதில் நன்றாக கலக்க வேண்டும்.
அப்புறம் கடிகாரம்.
அடுத்து கால் கிலோ பூண்டு நன்றாக தூள் பண்ணி அதில் கலக்க வேண்டும். புகையிலை ஒரு கிலோவை அதில் போட்டு நன்றாக கலக்க வேண்டும். இஞ்சி பேஸ்ட்டு நல்லா தூள் பண்ணி நல்லா காரமாக இருக்கக்கூடிய மிளகாயை தூள் பண்ணி அதில் கலக்க வேண்டும்.
பச்சை மிளகாய்.
பெருங்காயத்தூள் பத்து கிராம் நன்றாக கலக்கி இருபத்தி நாலு மணி நேரம் புளிக்க வைக்க வேண்டும். அடுத்து பார்த்தோம்னா.
இதில் வந்து நம்ம இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புகையிலை, கோமியம், சாணம் எல்லாம் கரைச்சி பன்னெண்டு மணி நேரத்துக்கு கழித்து பத்து வகையான இலைகளை இதில் சேர்த்து போட்டு கலக்கிறோம். வேப்பிலை ஒரு கிலோ, ஊமத்தஞ்செடி ஒரு கிலோ, கும்பஞ்செடி ஒரு கிலோ, சீத்தாப்பழம் இலை ஒரு கிலோ, பப்பாளி இலை ஒரு கிலோ, கொய்யா இலை ஒரு கிலோ, எருக்க இலை ஒரு கிலோ, ஆவணக்கு ஒரு கிலோ, பிரண்டை ஒரு கிலோ, நொச்சி இலை ஒரு கிலோ. ஆக மொத்தம் பத்து பத்து வகையான இலைகளை நம்ம இதில் சேர்த்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து கலக்கிறோம்.
பச்சை இலை கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து காலை மாலை வலது கை பக்கம் திருப்பி விடணும் இதை.